Lord. இந்த Jesus said to call YouTube வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே உலர்ந்த எலும்புகளை குறித்து பார்க்க போகிறோம். சரி, உலர்ந்த எலும்புகளை வந்து உயிரடைய செய்கிற கடவுளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லை, அதை சொல்ல வைத்து பயன்படுத்துகிற ஒரு கடவுளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. ஒரு பெரிய தீர்க்கதரிசி குறித்து பார்க்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்தது. கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்தது. கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ, பள்ளத்தாக்கின் வெட்டுக்கிளிகளை வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது. அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. மிகவும்னா மொத்தம் ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத வேஸ்டான எலும்புகளாக இருந்ததாம். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, எசேக்கியா தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், மனுபுத்திரனே, இந்த மிகவும் உலர்ந்த எலும்பு இருக்கிறதா நீ காண்கிறையே, அது உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை நீர் அறிவீர் அறிவீர் என்றேன். அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஒரு ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பிரியமானவர்களே, அந்த எலும்பிடத்துல பேச சொல்லுகிறார். எசேக்கியா தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், அந்த எலும்பு மிகவும் மிகவும் உலர்ந்து கிடக்கிற எலும்பை பார்த்து நீ என்ன பண்ணு, தீர்க்கதரிசனை உரைன்னு. அந்த எலும்பு எப்படி இருந்துச்சான்னா, ரொம்ப வருஷமாக கிடந்து அது மங்கி போன நிலைமையில துண்டு துண்டாக அங்கே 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 கிடக்கிற எலும்புகளாக இருந்ததாம். அது ஒரு பெரிய சேனையாக இருந்ததாம். அந்த எலும்புகளை பார்த்து இது உயிரடையுமான்னு கேட்டால் அவன் பார்வைக்கு எப்படி இருக்குதுன்னா அது மிகவும் மோசமாக இருந்ததாம். பிரியமானவர்களே, அவங்க எல்லாம் மரித்து போன எலும்புகளாம் பாருங்க. அப்போது தீர்க்க தரிசனுக்கு அவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீர்க்க தரிசனத்துக்கு பவர் இருக்கோ இல்லையோ, தீர்க்க தரிசனத்தை சொல்லும்படியாக நடத்துகிறவருக்கு பவர் இருக்கிறது. ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால், இன்றைக்கு நிறைய பேருக்குள்ள பலவீனங்களை நான் காண்கிறேன். நிறைய பேர் சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் பலவீனம். எலும்பு வலிக்குது, ஜாயிண்ட் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கழுத்து வலிக்குது, மயக்கமாக இருக்குது, இப்படி ஏகப்பட்ட காரியங்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நான் பெற்றதையும் சொல்கிறேன், இங்கே நடந்ததையும் சொல்கிறேன். இது வரலாறு. அப்போ பாருங்கள், அந்த எலும்புகளை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாரு? தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். என்ன உரைக்கிறார் பாருங்க. நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பிரியமானவர்களே, இது எவ்வளோ ஒரு டாக்டர் சொல்கிற மாதிரி இருக்கு. ஏங்க, டாக்டரே உருவாகாத ஒரு காலம், நாலேஜே உருவாகாத காலம், இது வந்து எப்படி சொல்கிறது, கண்டுபிடிப்பில்லாத ஒரு காலத்தில் நரம்புகள், மாம்சங்கள், தோல், அதுக்குள்ள ஆவி, அதுக்கப்புறம் உயிரடைய வைக்கும்படியான ஒரு காரியத்தை என்ன பண்ணுறாரு, சொல்லுகிறார். அப்போது அப்படி என்ன பண்ண உரைக்கிறார் என்று சொல் என்றார். அந்த எலும்பை பார்த்து எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு சேர்த்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. இன்னைக்கு இந்த ஆவி இல்லாத எல்லாம் இருக்கு, ஆனாலும் ஆவி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு கிடைச்சதெல்லாம் விட்டுட்டு கிடைக்காத நினச்சி கவலைப்பட்டு ஆவி இல்லாதவர்களாக காணப்படுகிறோம். அப்பொழுது பாருங்க, அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசன உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கு திசையிலும் இருந்து வந்து கொலையுண்ட, சாரி மன்னித்துக் கொள்ளுங்கள், கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். அவர் சொல்றதை தான் இவர் சொல்றாரு. செய்கிறது யாரு? கடவுள் செய்கிறார்.
அப்போது எல்லா எலும்பு இருக்கலாம், நரம்பு இருக்கலாம், சதைகள் இருக்கலாம், தோல் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அதுக்குள்ளே என்ன இருக்கணும்? ஆவி இருக்க வேண்டும். அந்த ஆவியை கொடுத்து யார் அவங்கள கொலை செய்யப்பட்டவர்களாம் பாருங்க பிரியமானவர்களே. அப்போ அந்த ஆவி இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு பலூன் படுத்து கிடக்குது. அந்த பலூன் அப்படியே கிடக்கும், வருஷ கணக்காக கூட படுத்து கிடக்கும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஆவியை நம்ம ஊற்றும் பொழுது அது என்ன ஆகுது? புஷ்டி பசிமா பலூன் அப்படியே பப்பு பப்பி மாதிரி ஆகிடும். அதே போல தான் நம்மளும், நமக்குள்ளே இருக்கிற ஆவி அவர் கொடுத்தது, நமக்குள்ளே இருக்கிற ஆத்துமா அவர் கொடுத்தது, நமக்குள்ளே இருக்கிற ஜீவன் அவர் கொடுத்தது. பிரியமானவர்களே, இதை பார்க்கிற அநேக கிறிஸ்தவர்கள் ஒரு புறஜாதிக்காவது தயவு செய்து அனுப்புங்களேன். ஏன்னா எவ்வளோ ஒரு நீட்னஸாக ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சு இந்த காலத்தில் சொல்ல வேண்டியதை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சும்மா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 2025 வருஷம் முன்னாடி எழுதுனதுன்னா கூட ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவைகள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு தீர்க்க தரிசனத்தையோ வெளிப்பாடுகளையோ கர்த்தரோட பிள்ளைகளோட வார்த்தைகளோ இங்கே அலட்சியம் பண்ணப்படுகிறது, அசட்டை பண்ணப்படுகிறது. அப்படின்னு கேட்காதவர்கள் கிறிஸ்தவர்களே இருக்கிறாங்க. அப்புறம் புறஜாதிகள் எப்படி கேட்பாங்க? ஆனால் மெய்யான தேவன் ஒருவர் இருக்கிறார். ஏன் அப்படின்னா இதில் பாருங்க, நரம்பு, எலும்பு, எலும்பு, அது மேலே நரம்பு, அது மேலே சதை, அது மேலே தோல். அதுக்குள்ளே என்ன வைக்கணுமா? ஆவியை வைக்க வேண்டுமா? அப்போ உயிரிழந்து காலூன்றி மகா பெரிய சேனையாக நின்றார்கள். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அற்று போகிறோம் என்கிறார்கள். ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிதாக்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வர பண்ணுவேன். பிரியமானவர்களே, அப்படியே விட்டு விடவில்லை, நீ மரித்துப்போன் விட்டு விடவில்லை, நீ வியாதியிலே கடந்து விடுன்னு சொல்லிவிடவில்லை, நீ சாபத்திலே இரு அப்படின்னு சொல்லிவிடவில்லை. பலவீனமாக இருக்கிறவனை எழுப்பி தீர்க்கதரிசனம் உரைத்து அவனுக்குள்ள ஆவியை கொடுத்து அவனுக்கு வாழ்க்கையை கொடுத்து அவனை மகா அருமையான தேசத்திலே கொண்டு போய் விடுகிறவராக இருக்கிறாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பேரோட எலும்புகள் பலவீனமாக இருக்கிறது. ஏன் இந்த ஜீவன் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவர்கள் குடும்பங்கள் இருக்கிறது. இன்னைக்கு பிள்ளைகள் ஸ்ட்ரென்த்தாக இல்லாமல் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த தலைமுறையே இது கடைசி தலைமுறைன்னு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் எல்லா அணுக்களும் மறைந்து கொண்டே இருக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இதை பார்க்கிற அநேக விசுவாசிகளாக இருக்கலாம், ஊழியக்காரியாக இருக்கலாம், தீர்க்க தரிசனம் உரைத்து ஜெபம் பண்ணுங்கள். என் பிள்ளைகள், என் தலைமுறைகள் எப்படி இருக்கணுமா? மகா திரட்சியான, மகா விசாலமான, மகாபலனாக என் சந்ததிகள் இருக்க வேண்டும். தீர்க்க தரிசனம் உரைத்து உரைத்து ஜெபம் பண்ணுங்கள். நம்ம சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க பிரியமாக இருக்கிறார். நம்ம தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். அநேக பேர் பலவீனமாக காணப்படுகிறார்கள். அவர்களோட வாழ்க்கையிலே நாம் கிரியை செய்யும்படியான ஒரு தீர்க்கதரிசியாக, ஊழியக்காரியாக, ஊழியக்காரனாக நாம் மாறப்பட வேண்டும். பிரியமானவர்களை, மரித்த நிலைமையில இருக்கிறவர்களுக்கு நம்ம ஜீவனாக இருக்க வேண்டும். ஆமீன். மரித்த நிலைமையில இருக்கிறவர்களுக்கு நம்ம யார் இருக்கணுமா? ஜீவனமாக இருக்க வேண்டுமா? ஒருவரும் நம்மளால ஜீவன் விடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. ஏன் இந்த ஜீவன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. ஜீவனை கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியாக இந்த எசேக்கியா தீர்க்கதரிசி குறித்து பேசணும்னா நிறைய பேசலாம். இந்த ஜனங்களுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, யூத ஜனங்களுக்காகவும் அவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் தான் நினைக்கிறேன். அதில் அவர் சொல்லுகிறார், 6 மாதம் நீ இப்படி படுக்கணும், 6 மாதம் அப்படியே ஒந்திரிச்சு படுக்கணும். நான் உன்னை கட்டி போடுவேன், அழுவு போட்டு நீ சாப்பிடணும். அப்புறம் மனுஷனோட மலத்தில் நீ விரட்டி தட்டி நீ என்ன பண்ணணும், சாப்பிடணும்னு சொல்கிறார். எவ்வளோ கஷ்டம் பாருங்க இந்த தீர்க்கதரிசிக்கு. ஒரு இஸ்ரவேல் தேசம் ஆசீர்வாதமாக இருக்கணும், அந்த ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும் என்பதுக்காக எசேக்கியா தீர்க்கதரிசியை அப்படியாக அவர் பாடுபடுத்துகிறார். பிரியமானவர்களே, அப்படியாக என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம்ம அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் நம்ம பற்றல. அப்புறம் அவர் சொல்கிறா, கர்த்தாவே நான் தீட்டானதும் கீறி போட்டதையும் நான் சாப்பிட்டதே இல்லையேன்னும் போது, சரி போ மாட்டு சாணியில் என்ன பண்ணு, விரட்டி தட்டி அப்பம் சுட்டு சாப்பிடுன்னு சொல்லி அப்படியாக ஊழியக்காரர்களை அப்படி பயன்படுத்துகிறார். பயங்கரமாக பயன்படுத்துகிறார். மரித்து போன எலும்புகளை எழுப்புகிற வைராக்கியம் உள்ள ஊழியக்காரனாக தீர்க்கதரிசியாக எழுப்பப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு சோர்வடைந்து நம்ம தான் 1008 நோய் சொல்லி கொண்டு இருக்கிறோம், 1008 பிரச்சனையில சொல்லி கொண்டிருக்கிறோம். மனுஷன் கொடுக்கிற உபத்திரவத்துக்கு நம்ம மதிமயங்கி போய் கிடக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்மளோடு இருக்கிறவர் மரித்து போன எலும்புகளை உயிரடைய செய்கிற கடவுளை நம்ம வணங்குகிறோம். நமக்கு விரோதமாக செய்கிறவன் எவன்? ஒருவனும் தலையோ கையோ என்ன பண்ண முடியாது, தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட நமக்கு அவர் வைக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் எலும்புகளை உயிரடைய செய்கிறார். நமக்குள்ளே இருக்கிற உணர்ந்து போன நம்ம பலவீனங்களை அவர் உயிரடைய செய்வார். எனக்கு கூட வீசிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ நான் சொல்லுவேன், எங்கள் பாஸ் சொல்லுவார், நான் பலனாக இருப்பேன், நான் சுகமாக இருப்பேன், நான் ஆரோக்கியமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீங்கன்னு. அதை நான் ஒரு மாதிரி அலட்சியமாக தான் இருந்தேன். சரி சொல்லி தான் பார்ப்போமே அப்படி சொல்லி ரொம்ப முடியல, ரொம்ப முடியல. அப்போ சொன்னேன், நான் பலனாக இருப்பேன், நான் சுகமாக இருப்பேன், நான் தான் எல்லா வேலையும் செய்வேன், நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பேன், நான் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு நேரத்தில் ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தா இன்றைக்கு எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன் பிரியமானவர்களே. அதனால் உயிரடைய செய்கிற தேவனை நம்ம துதிப்போமாக, நம் வாழ்க்கை பாதுகாப்போமாக, மற்றவர்களுக்கு காவலாளியாக இருப்போமாக. ஆமீன். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆமீன்.